திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மடப்புரம் பகுதியில் புனித அந்தோனியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் நெல் அறுவடை திருவிழாவை கொண்டாடும் விதமாக சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அனைத்து பொதுமக்களும் ஒன்றிணைந்து புனித அந்தோனியார் ஆலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இதன் தொடர்ச்சியாக ஆலயம் முன்பாக பொதுமக்கள் சாதி மதம் பேதமின்றி 200க்கும் மேற்பட்டோர் பொங்கல் பானை வைத்து வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், ஆலய நிர்வாக தலைவர் டேவிட் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த அறுவடை திருநாள் பொங்கல் விழாவை சிறப்பாக. ஆமா, எங்களை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க.
இங்கேருந்து தான் உங்களை எல்லாம் கவர் பண்ணிட்டாங்க.
புதிய தலைமுறையில்
திருப்ப இப்படி திருப்ப மாட்டாங்க. கவர் பண்ணியாச்சு.
டபால்னு போட்டு டபால்னு கட் பண்ணக்கூடாது. பெரிய பானைக்கு இருக்கு. இன்னும் என்ன பண்ண தீ வச்சு இந்த.